வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான அறிவித்தல். சூறாவளியின் எதிரொலி பெருந்தொகை மக்களின் வேலைவாய்ப்புக்கு ஆபத்து. இற்றம்பால் குறிவைக்கப்படும் வெனிசுலாவின் மூன்றாவது கப்பல் அதிகரிக்கும் பதற்றம். இனி விரிவான செய்திகள். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இயங்கும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் கிளை அலுவலகம் இலங்கை பிரஜைகள் மற்றும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்களுக்கான சேவைகள் விரிவுபடுத்தியுள்ளது. இதற்கமைய வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரங்களை கொண்டுள்ளவர்கள் இலங்கையில் வாகனங்களை ஓட்டுவதற்கு அவசியமான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி இதுவரை வெரகெர அலுவலகத்தில் மாத்திரம் பிரதானமாக வழங்கப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அலுவலகம் ஆரம்பத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மாத்திரமே சேவைகளை வழங்கி வந்தது. இதன்படி தற்போது இந்த சேவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதன் மூலம் வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரம் வைத்துள்ள இலங்கை பிரஜைகள், இரட்டை குடியுரிமை கொண்ட இலங்கையர்கள் ஆகியோர் விமான நிலையத்திலேயே தமது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினேழாம் தேதியிடப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றின் கீழ் நாலாம் இலக்க விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன கட்டண விதிகளுக்கு உட்பட்டு இதற்கான கட்டணங்கள் அறவிடப்படும். தற்போது வெரகரா மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய அலுவலகங்களில் மாத்திரம் கிடைக்கும் இந்த சேவை எதிர்காலத்தில் மாவட்ட அலுவலகங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் கொழும்பு வரை செல்லாமல் விமான நிலையத்திலேயே தமக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கப்பட்டுள்ளது. இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியால் தொழில்துறை மற்றும் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வெளியிட்டுள்ள ஆரம்பகட்ட மதிப்பீட்டு அறிக்கை தெரிவிக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுமார் பதினேழு லட்சம் மக்கள் வசிப்பதுடன் இது நாட்டின் மொத்த மக்கள் தொகையின் ஏழு தசம் ஐந்து சதவீதமாகும். விவசாயம், தொழில் மற்றும் சேவை துறைகளை சேர்ந்த சுமார் மூன்று தசம் எழுபத்தி நாலு லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் இரண்டு தசம் நாற்பத்தி நாலு லட்சம் ஆண்களும் ஒன்று தசம் முப்பது லட்சம் பெண்களும் அடங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. துறை வாரியாக எண்பத்தி ஐயாயிரம் விவசாய வேலைகள், ஒன்று தசம் இருபத்தி ஐந்து லட்சம் தொழில்துறை வேலைகள் மற்றும் ஒன்று தசம் அறுபத்தி நாலு லட்சம் சேவைத்துறை வேலைகள் ஆபத்தில் உள்ளன.
மாதாந்த வருமான இழப்பு நாற்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலரை எட்டக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதுடன் குறைந்த ஊதியம் பெறும் மற்றும் ஒழுங்கற்ற துறையில் உள்ள தொழிலாளர்கள் மிகுந்த அபாயத்தில் உள்ளனர். மேலும் இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் பதினாறு சதவீதம் பதினாறு பில்லியன் அமெரிக்க டாலர் பாதிக்கப்படக்கூடும் என ஐஎல்ஓ எச்சரித்து அவசர பண உதவி, வேலைவாய்ப்பு திட்டங்கள் மற்றும் சிறு நடுத்தர தொழில்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுலாவின் மூன்றாவது கப்பலை அமெரிக்க கடலோர காவல்படை பின்தொடர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை பதவியில் இருந்து வெளியேற்ற முயற்சியாக அவரது நாட்டிற்கு சொந்தமான இரண்டு எண்ணெய் கப்பல்களை அமெரிக்க இராணுவம் இந்த மாதம் கைப்பற்றியது. கைப்பற்றப்பட்ட இந்த எண்ணெய் அமெரிக்காவின் யுத்த கால இருப்பு தேவைக்கு பயன்படுத்தவோ அல்லது விற்பனை செய்யவோ போவதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். அத்தோடு வெனிசுலா அரசு எண்ணெய் வருவாயை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவதாக ட்ரம்ப் நிர்வாகம் குற்றம் சாட்டியிருந்தது. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள வெனிசுலா அரசு அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை கடற்கொள்ளை என்று வர்ணித்திருந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த ஆக்கிரமிப்பு குறித்து விவாதிக்க ஐநா பாதுகாப்பு பேரவையின் அவசர கூட்டத்திற்கும் வெனிசுலா அழைப்பு விடுத்துள்ளது. கடல் வழி மட்டுமல்லாது தரை வழியாகவும் இதே போன்ற கடுமையான நடவடிக்கைகளை தொடங்குவோம் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். தரை வழியாக வர நினைப்பவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தன்னை பிடிக்க தகவல் தருபவர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ட்ரம்ப் இரட்டிப்பாக்கியுள்ள நிலையில் ட்ரம்ப் தனது சொந்த நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக பிரச்சினைகளில் கவனம் செலுத்துவதே உலகிற்கு நல்லது என மதுரோ பதிலடி கொடுத்துள்ளார். வெனிசுலாவின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக திகழும் எண்ணெய் ஏற்றுமதியை அமெரிக்கா முடக்கியதால் தென் அமெரிக்க பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.